திமுக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்கள் கிடைச்சுதான். இதுக்கு பதில் சொல்லப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பச்சரிசி சாப்பாட்டு அரிசி சுமார் ஐம்பது ரூபாய்க்கு வித்தது. இப்ப எழுபத்தி ஏழு ரூபாய், இருபத்தி ஏழு ரூபாய் அதிகம். பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது. இப்ப எழுபத்தி ஏழு ரூபாய், இருபத்தி ரெண்டு ரூபாய் அதிகம் விற்கிது. இட்லி புழுங்கரிசி அப்ப முப்பது ரூபாய்க்கு வித்தது, இப்ப நாற்பத்தி எட்டு ரூபாய். கடல் எண்ணெய் ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்தது, இருபத்தி ஒண்ணு அண்ணா திமுக ஆட்சியில, இப்ப நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிது. நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சி, இப்போ நானூறு ரூபாய்க்கு விற்கிது. துவரம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபாய்க்கு வித்தது, இப்ப நூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்கிது. உளுத்தம் பருப்பு எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு வித்தது, இப்ப நூத்தி இருபது ரூபாய். ஆக இவ்வளவு விலை உயர்ந்து போச்சு. மக்களுக்கு வருமானம் இல்லை, செலவு அதிகரிச்சிடுது. இதனால் மக்கள் துன்பப்படுறாங்க. இதை பத்தி எல்லாம் ஸ்டாலினுக்கு கவலையே இல்லை. இதை போய் எங்காச்சும் கேளுங்க பார்க்கலாம், ஏதாவது பேசுவாருன்னு. இதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாரு. அப்பப்ப புதுசு புதுசா ஒண்ணு கண்டுபிடிப்பார். ஓரணியில் திரளுங்க பாரு. எங்க போய் ஓரணியில் திரளுறது? இங்க நாடு பஞ்சராகி கிடக்குது, எங்க போய் திரள்றது? இன்னைக்கு வாழ வழி இல்லாம இருக்கிறாங்க மக்கள். ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, ஒரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம், குடும்பம் நடத்துறது மிக கஷ்டப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில ஓரணியில் திரளுங்கள் ஸ்டாலினுடைய வாக்கு.